ஹாய் வணக்கம். என்ன மக்களே, வழக்கமா நம்ம ஈவினிங்ல தான் வீடியோ வரும், இல்ல அப்படின்னா 12 மணி நடு சாமத்துல தான் வீடியோ வரும். என்ன இப்ப இந்த நேரம் அப்படின்னு பாக்குறீங்க அப்படின்னா, நம்ம பிக் பாஸோட அப்டேட் சுட சுட கிடைச்சதுன்னா, கன்ஃபார்ம்டான அப்டேட் கிடைச்சதுன்னா வர்றது நம்ம ஸ்டைலு. ஸோ அந்த ரீதியில தரமான ஒரு 11 பேரோட பேரு. இந்த பிக் பாஸ் சீசன் 9ஓட ஐ லோகோ விஜய் டிவி, ஜியோ அண்ட் ஹாட்ஸ்டார், மக்கள் செல்வன் நடத்துற இந்த விஜய் டிவியோட ஷோ Bigg Boss Tamil சீசன் 9ஓட அந்த ஐ லோகோவே பார்த்தோன்னே எல்லாருக்குமே தெரிஞ்சது பெண்கள். அந்த கண்ணு வந்து அவ்வளவு எல்லாருக்குமே பிடிச்சது பார்த்தோன்னே. அந்த பெண்களுக்கு இருக்கிற அந்த நளினம், அந்த அழகு, பெண்களுக்கு பிடித்த கலரு, அப்ப அது அப்படியே அந்த லோகோல வந்து வந்துச்சு. பொதுவா வந்து ஒரு ஷோட வெற்றிக்கும் சரி, ஒரு குடும்பத்தோட எழுச்சிக்கும் சரி, ஒரு நாட்டோட வெற்றிக்கும் சரி, ஒரு ஆணோட வெற்றிக்கும் சரி, பெண்கள் அப்படின்றவங்க ரொம்ப முக்கியமானவங்க. ஸோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள இந்த ஷோ சீசன் 9 லோகோவே எப்படி இருக்கு, அப்ப போற பெண் போட்டியாளர்கள் எப்படி இருக்கணும், வேற மாதிரி இருக்கணும் இல்ல? கிட்டத்தட்ட 11 பேர், 11 பெண் போட்டியாளர்களோட அப்டேட் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. அதைத்தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க, முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க. அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விட்டீங்கன்னா டக்கு டக்குன்னு உங்களுக்கு அப்டேட் வரும், சரிங்களா? ஓகே, இதுக்கு போ முதல் இது நம்ம டனிஷ் டாக் நம்மளுடைய ரெண்டாவது சேனல், அதுலயும் நம்ம பிக் பாஸ் அப்டேட் அண்ட் வேற டாபிக் எல்லாம் பேசுறோம். இந்த முறையும் அதே மாதிரி கண்டினியூ ஆகும். இந்த முறை ஸ்பெஷலா இன்னொரு சேனல் டனிஸ் வாய்ஸ் அப்படின்றது, அந்த சேனல்லையுமே வந்து நம்ம அப்டேட்டை கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். இன்னைக்கு காலையில இன்னொரு வீடியோ ஒன்று போடுறேங்க, அது ஷார்ட்ஸ்ல வந்து போடுவேன். அதுக்கும் உங்கள் ஆதரவை தாங்க. இந்த சேனலோட ஹோம்லயே அந்த சேனலோட இது இருக்கு, அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சீங்கன்னா அதோட நோட்டிபிகேஷனும் உங்களுக்கு வரும், சரிங்களா? மற்றும் என்னுடைய other social medias, Instagram, Twitter மற்றும் வேற பல சோசியல் மீடியா லிங்க்ஸ் எல்லாமே ஷோ ஆரம்பிக்கும் போது நாங்க உங்களுக்கு அப்டேட் பண்றோம், சரிங்களா? ஓகே, முதலாவது விடயம், யார் அந்த முதலாவது பெண் போட்டியாளர் அப்படின்னு பார்க்கக்குள்ள இவங்களை வந்து பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும், பல பேருக்கு பிடிச்சிருக்கும். முக்கியமா சாண்டி மாஸ்டர் அவர்கள். சாண்டி மாஸ்டர் அவர்களுடைய சோசியல் மீடியால இல்ல அவருடைய ரீல்ஸ்ல அவருடைய நிகழ்ச்சியில இவங்களை பார்த்திருக்கலாம். சிந்தியா வினோலி அப்படின்றவங்க தான் வரப்போறாங்க. இவங்க வந்து வெரி குட் டான்சர், சரிங்களா? இவங்களுடைய டான்ஸ் இதுகள் ரொம்ப பிடிக்கும் எனக்கு தெரிஞ்சு. சாண்டி மாஸ்டருடைய மனைவி அவர்களுடைய தங்கச்சி அப்படின்னு நினைக்கிறேன். 2019ல இருந்து இவங்களை நம்ம பார்த்து கொண்டிருக்கோம். இப்போ பிக் பாஸ் பார்க்க ஆரம்பிச்சதுல சீசன் 2017ல இருந்து பார்க்க ஆரம்பிச்சது முதலாவது சீசன். 2019 வந்து கவினண்ணாக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சோம். கவினண்ணா, லாஸ்லியா மேம், தர்ஷன், அந்த we are the boys gang. So அப்படி இருக்கக்குள்ள இவங்களுடைய முகம் வந்து நம்ம கேங்குக்கு வந்து தெரிய வந்துச்சு, சரிங்களா? Very good dancer.
இவங்களும் கண்டிப்பா என்னை பொறுத்த வரைக்கும் சாண்டி அவர்கள் சீசன் 3ல பக்கா என்டர்டெய்னரா இருந்தார். அது போல இவங்க இருப்பாங்க அப்படின்னு நம்ம நம்புறோம். சரிங்களா? சிந்தியா வினோல்னி முதலாவது பெண் போட்டியாளர். ரெண்டாவது நபர் வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி இவங்களுடைய பெயர் ஆரம்பத்திலே அடிபட்டதான் விஜே பார்வதி அவர்கள். விஜே பார்வதி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆங்கர். இவங்க இதுக்குள்ள வர முக்கியமான ஒரு காரணம் வந்து ஏதாவது ஃபயரா சர்ச்சையில கிரியேட் பண்ணுவாங்க அப்படின்னு மாதிரி. ஆனா பொதுவா பிக் பாஸ் டீமை பொறுத்த வரைக்கும் அவங்க நம்பி எடுப்பாங்க. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்தவங்க ஒரு 2-3 நாள் நல்லா பண்ணி போட்டு அடுத்த கிழமை ஒரு வீக்கெண்ட் எபிசோட் முடிஞ்சதுக்கு அப்புறம் வீக்கெண்ட்ல ரோஸ்ட் கிடைச்சதுக்கு அப்புறம் வாயை மூடிக்கொண்டு பேசாமே இருந்துருவாங்க. அப்ப பிக் பாஸ் டீம் எடுத்ததே வீணா வந்து போயிடும். ஸோ இவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. இவங்க வந்து நிறைய பேரை பத்தி பேசியிருக்காங்க. அப்ப நிறைய பேர் இவங்களுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்காங்க. உதாரணத்துக்கு இர்ஃபான் அவர்கள் விடயத்துல கூட நிறைய விடயம் பேசியிருந்தாங்க. ஸோ கண்டிப்பா இவங்க உள்ளுக்குள்ள போனதுக்கு அப்புறம் வெளியில நிறைய சம்பவங்கள் இருக்கு. ஒரு பக்கம் ஆதரவும் இருக்கும், பல பக்கம் அடியும் கொடுக்க ரெடியா இருப்பாங்க. ஐ மீன் டொரல்ஸ். சரிங்களா? அது நமக்கு வேட்டையா தான் இருக்கும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் பார்வதி மேம் அவர்களை பிக் பாஸ் டீம் உள்ள வந்து போட்டது அவங்க வந்து ஏதாவது பண்ணணும், ஃபயரா கொண்டு போகணும் அப்படி என்பதான். அதை அவங்க பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பா ஷோ நல்லா இருக்கும். அவங்கள உள்ளுக்குள்ள போட்டவங்களுக்கும் திருப்தியா இருக்கும், அவங்களுக்கும் இது ஒரு டேர்னிங் பாயிண்டா இருக்கும் அப்படி என்பது என்னுடைய ஒரு இது ஒன்று. சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா டொலி. ஸோ டொலி அவர்கள் எனக்கு கெமி அப்படின்ற மாதிரி சில பேர் சொன்னாங்க. ஆனால் கெமி வர சான்ஸ் இல்லை அப்படின்றதான் பல பேர் சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ வந்த அப்டேட்டின் படி டொலி அவர்கள். ஸோ இவங்க வந்து social media influencer, Cooku with கோமாளிலையும் இருந்திருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன், ஷுவரா தெரியல. ஸோ இவங்களுடைய பேர் வந்து வருது மூணாவது நபர். நாலாவது நபர் யார் அப்படின்னா மோஸ்ட் எக்ஸ்பெக்டட் கான்டெஸ்டன்ட்ஸ் லிஸ்ட்ல ஃபீமேல்ல இவங்க தான் ஃபர்ஸ்ட். சரிங்களா? ஜனனி அசோக் குமார் மேம் அவர்கள் அவ்வளோ ஒரு சார்மிங், அவ்வளோ ஒரு பக்காவான ஸ்கிரீன் பிரசன்ஸ். ஒரு கேப்புக்கு அப்புறம் சின்ன திரை ஒரு பெரிய ரியாலிட்டி ஷோக்கு வர்றாங்க. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இவங்களுக்கு ஒரு பக்கம் ஃபேன்ஸ் வந்து ஆக்டிவாக இருக்காங்க. ஃபேன்ஸ் இருக்கிறது முக்கியம் இல்லை, ஆக்டிவான ஃபேன்ஸ் வந்து முக்கியம். ஸோ இவங்களுடைய பேர் வந்தோடனே நிறைய ஆர்மி பேஷன்ஸ் கிரியேட் ஆகிட்டு எப்படி பார்த்தாலும் இவங்க மேல இருக்கிற அந்த எக்ஸ்பெக்டேஷன் அதிகம் தான் ஜனனி அசோக் குமார் மேம் அவர்கள். சரிங்களா? ஸோ இவங்க வந்து மோஸ்ட் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு போட்டியாளர் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சீசன் 9ல என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை, பல பேரை பொறுத்த வரைக்கும் நாலாவது போட்டியாளர் ஜனனி மேம். அஞ்சாவது போட்டியாளர் Viana, the rising star is reportedly List could be seen acting. So இவங்களுடைய பேர் வந்திருக்கு. இவங்க வியானா யாருன்னு எனக்கு தெரியல. ஏன்னா இப்போதான் சுட சுட லிஸ்ட் வந்துச்சு. நேற்று கூட சொல்லியிருந்தோம் இவங்களை பற்றி ஹோம்ஒர்க் நான் பண்ணல. பண்ண முதலே ஆர்வ கோளாறுல இந்த வீடியோ வந்து போட்டுட்டேன். ஆக்ட்ரஸ் வியானா, சரிங்களா? அவங்கள ரைசிங் ஸ்டார் அப்படின்றாங்க. பார்க்க போல்டாக இருக்காங்க. உள்ளுக்குள்ள வந்து என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. இவங்களை பற்றி நம்ம கொஞ்சம் ஹோம்ஒர்க் பண்ணிட்டு சர்ச் பண்ணிட்டு என்னுடைய ஒப்பீனியனை நான் சொல்கிறேன், சரிங்களா? ஓகே, அஞ்சாவது நபர் வியானா மேம் அவர்கள். வியானா மேம் அவர்கள். ஆறாவது நபர் most surprise, most strong contestant. ஒரு என்ன சொல்லலாம், இப்போ நம்ம ஆரம்பத்திலே சொன்னது போல ஜனனி அசோக் குமார் மேம் வர்றாங்க அப்படின்னுக்குள்ள அவங்களுக்கு போட்டியா யாராவது வேணுமே. லிஸ்ட்டை பார்த்தா அவங்களுக்கு கிட்ட நிற்க கூட மாதிரி ஒரு லிஸ்டே இல்லையே. ஹீரோயினுக்கு போட்டியா இன்னொரு ஹீரோயின் வேணும். இல்லை அப்படின்னா நல்லா இருக்காது, இல்லை ஷோ நல்லா இருக்காது, படம் ஓடாது இல்லை. அப்போ நம்ம அதையே சொல்லி கொண்டு வந்தாங்க நேற்று லிஸ்ட்ல. தேஜு அஸ்வினி மேம் அவர்கள் wonderful dancer, very stylish artist, பக்கா ஸ்க்ரீன் பிரசன்ஸ். ஸோ ஆஸ்குமோரோ பாட்டில் கவினண்ணாவோட ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. அதில் பார்த்தாலே தெரியும் அவங்களோட ஸ்க்ரீன் பிரசன்ஸ் அப்படி இருக்கும் அப்படின்னு. ரொம்ப க்யூட்டான நபர், ரொம்ப ஃபன்னியாக நல்லா என்டர்டெய்னிங் நல்லா பண்ணுவாங்க, பக்கா ஹீரோயின் மெட்டீரியல். ஸோ இவங்களுடைய பேர் வந்தது. I am very very happy. Teju Ashwini ma'am அவர்கள், சரிங்களா? I think ஆறாவது நபர். ஏழாவது நபர் இவங்க யாருன்னு எனக்கு தெரியல, ஃபிலிம் மேக்கர் அப்படின்னு சொல்றாங்க. மாலினி ஜீவரத்தினம் மேம் அவர்கள், சரிங்களா? மாலினி ஜீவரத்தினம் மேம் அவர்கள் ஃபிலிம் மேக்கர் அப்படின்னு சொல்றாங்க. கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்க, மாலினி ஜீவரத்னம் மேம் அவர்கள், சரிங்களா? ஏழாவது நபர் வந்து ஆதிரை சவுந்தரராஜன். ஆதிரை சவுந்தரராஜன் மேம் அவர்கள். ஸோ இவங்க படங்கள் நடிச்சிருக்காங்க, பிகில்ல நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வரலாறு முக்கியம் அப்படின்ற மாதிரி படம் நடிச்சாங்க. அதுக்கப்புறம் மகாநதி சீரியல்ல நடிச்சு போட்டு இந்த வருஷம் ஆரம்பத்துல தான் விலகுனாங்க, சரிங்களா? ஆதிரை சவுந்தரராஜன் மேம் அவர்கள். ஆனா சோசியல் மீடியால இவங்களுக்கு வந்து இப்பயே வேற மாதிரியான ஒரு எதிர்ப்பு வந்து போகுது. அதாவது பெரியவங்க வந்து சொல்லுவாங்க, உன்னோட நண்பனை வந்து நீ கரெக்டா சூஸ் பண்ணி வச்சுக்கோ அப்படின்னு, சரியா? என்னதான் நமக்கு நண்பர்கள் இருந்தாலும் நம்ம சரியா இருந்தோம்னா அது நமக்கு பாதிக்காது இல்ல. உன் நண்பன் யாருன்னு சொல்லு, நீ யாருன்னு சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. அது பெரும்பாலும் நம்ம ஒரு சரியான பாதையில போயிட்டோம்னா பிரச்சனை வராது. ஏன் இதை சொல்றேன்னா, இப்ப நிறைய இடங்கள்ல பூர்ணிமாவோட ஃப்ரெண்டு தான் ஆதிரை அப்படின்ற மாதிரி போகுது. பூர்ணிமா அவர்களுக்கு இருக்கிற நெகட்டிவிட்டி எல்லாருக்குமே தெரியும். பிரதீப் அண்ணாக்கு இருக்கிற ஃபேன் பேஸ் அப்படி, அவருக்கு நடந்த அந்த கொடூரம் இப்ப கூட மறக்க முடியாது. ஸோ அப்படி இருக்கக்குள்ள பூர்ணிமாவோட ஃப்ரெண்டு அப்படின்னு இவங்களை விளம்பரப்படுத்தினா இவங்க மேல என்ன வரும்? எதிர்ப்பு தான் வரும். ஸோ அதுக்கான வேலைகள் யாரோ பண்ணி கொண்டிருக்காங்க.
ஸோ ஆதிரை சவுந்தரராஜன் மேம் அவர்கள், இவங்க வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல போட்டியாளராக இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன், நம்புறேன். ஓகே, அடுத்தது வந்து அரோரா. நான் இப்போ சொல்லல, கூகுள் தான் சொல்லுது இவங்களை பலூன் அக்கா அப்படின்னு சொல்லுவாங்கன்னு. அது ஏன் அப்படி சொல்லுது அப்படின்னு எனக்கு தெரியல, சரிங்களா? அரோரா சின்க்ளேயர், சின்க்ளேயர் பிறக்கும் போது இந்த பேர் வச்சிருப்பாங்களோ? சின்க்ளேயர்ன்றது சின்க்ளேயர் ஏதோ ஒன்று, சரி விடுங்க. ஸோ அரோரா, சரிங்களா? இவங்களுடைய பேரும் இப்போ அடிப்படுது. ஸோ இந்த லிஸ்ட்ல வந்து நம்ம 1 2 3 4 5 6 7 8 9, 9 போட்டியாளர்கள் பேரை சொல்லியிருக்கோம். 2 பேர் யார் அப்படின்னா வெளிநாடு போட்டியாளர்கள் அப்படி என்பது இன்று செவ்வாய்க்கிழமை அதிகாலை 5 மணிக்கு வந்த அப்டேட். ஒருத்தங்க இலங்கையை சேர்ந்தவங்க, இன்னொருத்தங்க மலேசியாவை சேர்ந்தவங்க அப்படி என்பது தகவல். பொதுவாக வெளிநாட்டு போட்டியாளர்கள் வந்து ஒன்று அந்த ஷோ ஆரம்பிக்கக்குள்ள தெரியும் இப்படி இவங்க அப்படின்னு. ஜனனி மேம் அவர்கள் பிக் பாஸ் சீசன் 6க்கு வந்து ஜனனி மேம் அவர்களுடைய பேர் நம்ம தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வெளியிட்டோம். அது வந்து ஒரு ஷோ ஆரம்பிப்பதற்கு ஒரு 3 நாளைக்கு முதல் தான் வெளியிட்டோம். ஜனனி குணசீலன் அப்படின்றவங்க இலங்கை யாழ்ப்பாணத்திலிருந்து வர்றாங்க அப்படின்னு. ஸோ லாஸ்லியா மரியநேசன் என்ற பேர் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்போ நமக்கு இந்த பிக் பாஸை பற்றி அறிவு குறைவு, கான்டாக்ட் சுத்தமாக இல்லை, இந்த பெரிய பெரிய நபர்கள் தான். ஸோ அப்போ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்க லாஸ்லியா அப்படின்றவங்க வந்து பிக் பாஸுக்குள்ள போறாங்கன்றது அந்த ஷோ ஆரம்பிக்கக்குள்ள தான் தெரியும். ஸோ அப்படி ஒருவேளை இந்த இலங்கை போட்டியாளரும் மலேசியா போட்டியாளரும் ஒருவேளை ஷோ ஆரம்பிக்கக்குள்ள அவங்களோட பேரு போட்டோ வெளியில வரலாம். இல்லைன்னா ஒரு 2-3 நாள் கேப்ல வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை அப்படி மோஸ்ட்லி சனிக்கிழமை நைட் அப்படி வெளியில வந்துடும். அது வந்ததுக்கு அப்புறம் பார்ப்போம் எந்த ஊரு, இலங்கையில எந்த ஊரு, மலேசியால எந்த ஊரு, யாரு ஃபீமேல், என்ன தொழில் செஞ்சாங்க, இங்க வர்றாங்க அப்படி என்பதை அதுக்கப்புறம் பார்க்கலாம், சரிங்களா? இந்த பேர்கள் வந்து இன்று மிட் நைட்ல வந்தது. என்னோட மொபைலுக்கு அதிகாலை 5 மணிக்கு வந்தது, சரியா? ஸோ இந்த பேர்கள்ல எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா 80 to 85% பேர் வருவார்கள் அப்படின்றதான் என்னுடைய ஒரு இது. எனக்கு இந்த லிஸ்ட் ரொம்ப பிடிச்சிருக்கு, சரிங்களா? பக்காவா இருக்கு. நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை தாங்க. நன்றி.